யாருமா இது kayalserial ஹீரோயினி மாதிரியே இருக்கு அப்படிங்கிற மாதிரிதான் cinema வுல என்ட்ரி கொடுத்திருக்காங்க இந்த ஹீரோயினி. அதை பத்தி இந்த video ல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். சன் டிவில டாப் சீரியல்ல ஒன்னா இப்ப இருக்கிறது தான் kayalserial. அது மட்டும் இல்லாம டிஆர்பில செகண்ட் பிளேஸ்ல இருந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இப்போ ரீசெண்டா அவங்க அழகு நிலை பயிற்சி அளிக்கும் ஒரு மையத்தை சமீபத்துல ஓபன் பண்றதுக்காக இவங்க போயிருந்திருக்காங்க. அப்ப செய்தியாளர்களிடம் பேசிய இவங்க என்ன சொன்னாங்கன்னா, எந்த நேரமா இருந்தாலும் சரிப்பா, எல்லாமே அழகுதான், எல்லா அழகையும் மெழுகடுறதுக்காக மட்டும்தான் மேக்கப் போடுறோம் அப்படின்னு தெரிவிச்சிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த cinema வுல நான் நடிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சின்ன க்ளூவும் கொடுத்திருக்காங்க. இப்ப சின்ன திரையில அவங்களோட பயணம் ரொம்பவே சூப்பரா போயிட்டு இருக்கு. சோ அதனால நான் வெள்ளித்திரையில இப்ப மெயின் ரோல்ல நடிக்க இருக்கேன் அப்படின்னு செய்தியாளர்கிட்ட இந்த செய்தியை சொன்னது மட்டும் இல்லாம ஏற்கனவே இவங்க வந்து அஜித்தோட வலிமை படத்துல ஒரு சின்ன ரோல்ல நடிச்சது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ இந்த விஷயமும் இப்ப சோசியல் மீடியால பயங்கரமா கசிய ஆரம்பிச்சிருக்கு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சின்ன திரையில இருந்து வெள்ளித்திரைக்கு பயணம் செய்யறது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த இதுல எப்பெல்லாம் வந்து நல்லா ஆக்ட் பண்ணி நம்ம மனசை எல்லாத்தையுமே இடம் பிடிச்சாங்களோ அதே மாதிரி வெள்ளித்திரையில இவங்க நல்லா வரணும் அப்படிங்கிற வாழ்த்துக்களை நம்ம தெரிவிச்சுக்கலாம். சோ இதை பத்தி உங்களோட கருத்துக்களை மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க.